யார் இந்த வெள்ளத்துரை? கல்லூரி பேராசிரியரா நீங்க வந்து பணியை தொடங்கியிருக்கீங்க. அதுல இருந்து காவல்துறை அதிகாரியா மாறுறீங்க. சார், உங்களுடைய முதல் என்கவுண்டர் எங்க நடந்தது?
போலீஸுக்கும் எங்களையும் காப்பாற்றிக்கிறதுக்காக திருப்பி சுட்டதில்
திரைப்பட காட்சி போல நீங்க சொல்றது இருக்கு சார்.
இல்லை, நாங்கள் செய்கிறத பார்த்தா திரைப்படம் எடுக்கிறாங்க.
ஆனாலும் ஒரு உயிரை பறிக்கிறது அப்படின்னு வரும்போது
நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே எடுக்க முடியும். சுட்டு பிடிக்கலான்னு பார்த்தோம், சுட்டோம்.
அப்போ வந்து அயோத்தி குப்பம் வீரமணி.
கிரிமினல்ஸோடைய பாதி பலம் எங்களுக்கு வந்துடும்.
குமுதம் நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. ஓய்வு பெறும் நாளில் கூட பரபரப்பாக காணப்பட்டவர் adsp velladurai. ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நாம் முன்வைக்க இருக்கிறோம். சார் வணக்கம். சார் இருபத்தேழு ஆண்டுகள் நீங்கள் காவல்துறையில் பணியாற்றிருக்கீங்க.
வணக்கம்.
இந்த இருபத்தேழு ஆண்டுகளும் உங்களை காவல்துறை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிச்சீங்க? அது மட்டும் இல்லாமல் கா போலீஸ் சீருடை இதுமேல் அணிய முடியாத ஒரு நிலை உங்களுக்கு இருக்குது. அது எப்படி நீங்கள் இந்த தருணத்தை உணர்றீங்க? ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா அதை பார்க்குறீங்களா? போலீஸ் சீருடை இனிமே அணிய முடியாது என்னால் அப்படின்னு.
நான் கவலையெல்லாம் படலை, கவலையெல்லாம் படலை. பட் ஆனால் ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு தான் இருந்தேன். போலீஸ்னால் அப்படியே போலீஸாகவே இருந்து இருபத்தி ஏழு வருஷமாக. அது மாதிரி இப்போ என்னென்னா, என்னுடைய கருத்து, என்னுடைய என்னுடைய இது என்னென்னா, ஒரு ஸ்டேஜில் நாடகம் போடுறோம், நாடகத்தில் வேரியஸ் கேரக்டர்ஸ் வரும். ஆனால் அந்த நாடகம் முடிஞ்சோடனே அந்த கேரக்டருடைய எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து வச்சுட்டு போயிடணும், வெளியே போயிடணும். அதுதான் முறை. ஏன்னா நமக்கு வயசாகிட்டுனா அடுத்த யங்ஸ்டர்ஸ் வந்திருப்பாங்கல்ல, நம்மளோட திறமையானவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு வழி விட்டுட்டு போயிடணும். அதனால எனக்கு கவலையெல்லாம் கிடையாது. அதனால் ஒன்றும் ஃபீல் பண்ணலை நான் ரிட்டைர்மெண்ட்.
யார் இந்த வெள்ளத்துரை?
நான் சொல்ல போகணும்னா, நான் வந்து எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் வல்லநாடு ஊர். இப்போ தூத்துக்குடி மாவட்டம், பழைய திருநெல்வேலி, இப்போ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். நான் வந்து அங்கே தான் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் படித்தேன். க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அங்கே படித்தேன். தென் எங்கள் அப்பாவுக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஏர்ஃபோர்ஸில் பைலட்டாக இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு இங்கே வந்து ஆர்பிஎஃப்பில் சப் இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம். ஒரு செவன்ட்டி ஃபோரில் தான் சென்னை வந்தோம். சென்னையில் வந்து Saint Peter school, Royapuram Saint Peter school. அப்போ ஸ்கூல் ஹையர் செகண்டரிலாம் கிடையாது. அப்போ ஹை ஸ்கூல் லெவல் தான், ஹை ஸ்கூலு பியூசி அந்த மாதிரி போகும். அப்போ நான் வந்து அங்கே படித்தேன். செவன்ட்டி ஃபோரில் சிக்ஸ்த்து அங்கே படித்தேன். முடிச்சுட்டு க ஸ்கூல் கேரியரை முடிச்சுட்டு காலேஜ் வந்து சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சிக்கு போயிட்டேன். ஃபாதர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனோடனே அங்கே போயிட்டேன். எங்கள் ஃபாதர் அசிஸ்டன்ட் கமாண்டண்ட்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க ஆர்பிஎஃப்பில்.
அங்கே காலேஜ் முடி காலேஜ் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் போகணுன்னா நான் எம்ஏ எம் பிஏவும் எம்ஃபிலும் சென்ட் ஜோசப்பில் முடித்தேன். எம்ஏ வந்து E V R college, Trichy E V R college. M Ed B Ed M Ed வந்து காமராஜ் யூனிவர்சிட்டி. திருப்பி பிஹெச்டி வந்து உருமு தனலட்சுமி காலேஜில் காலேஜ் பட் யூனிவர்சிட்டி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் முடித்தேன். அனதர் ஒன் எம்ஏ வந்து சிதம்பரம் நான் யூனிவர்சிட்டியில் முடித்தேன். ரெண்டு எம்ஏ முடிச்சுட்டு அப்படியே காலேஜில் லெக்சரர் ஆகிட்டேன். காலேஜில் லெக்சராக கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன், மூணு வருஷம். பட் எனக்கு ஒத்து வரல, அட்மினிஸ்ட்ரேஷனோட ஒத்து வரல. அதனால் காலேஜ் வேலை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வந்தேன். தொண்ணூற்றி நாலில் எக்ஸாம் எழுதணும். எக்ஸாம் கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க, எக்ஸாம் எழுதணும். திருப்பி தொண்ணூற்றி ஏழில் எனக்கு போஸ்டிங் போட்டாங்க. தொண்ணூற்றி ஏழில் எஸ்ஐ ஆனேன். எஸ்ஐ அசோக் நகர் ட்ரைனிங் எனக்கு. அப்போ அசோக் நகர் ட்ரைனிங் முடிச்சுட்டு புதுக்கோட்டை கீரனூர். கீரனூரில் என்னுடைய ஆரம்பத்தில் வந்து மிஸ்டர் அரசுன்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க ஆனஸ்ட்னா எக்ஸாம் ஆனஸ்ட்டுங்கிறங்க. நான் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு நல்ல அதிகாரிகிட்ட, மிஸ்டர் அரசு சார்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு நல்ல அதிகாரிகிட்ட ட்ரைனிங் கற்ற ஆரம்பித்தேன்.
சார், குறிப்பாக வந்து கல்லூரி பேராசிரியராக நீங்கள் வந்து பணியை தொடங்கியிருக்கீங்க. அதுலேருந்து காவல்துறை அதிகாரியாக மாறுறீங்க. இதோடைய பயணம் எப்படி? காவல்துறைக்கும் கல்லூரிக்கும் கல்லூரி பேராசிரியருக்கும் என்ன ஒரு லிங்கே இல்லாமல் இருக்குது?
ஒன்றும் இல்லை, கல்லூரியில் காலேஜில் கிளாஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரிக்டாக நம்ம இருக்கும்போது நமக்கு அது ஒத்து வரல. எப்போதுமே நூறு பிடிச்ச மாதிரி போகணும்னு நினைக்கிறாள். அது ஒத்து வரலன்னா தான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். வேண்டாம் நான் தான் எழுதி கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிட்டு த்ரீ இயர்ஸில் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சார், உங்களுடைய முதல் என்கவுண்டர் எங்கே நடந்தது? அதனுடைய விரிவாக அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கோசிஜன் திருச்சியில் நடந்துச்சு, தொண்ணூற்றி ஒம்பதில் நடக்கும். அப்போ எனக்கு கமிஷனர் சார் வந்து Tirupati sir sir J K T Tirupati sir commissioner. நான் வந்து அங்கே ப்ரோ எஸ்ஐ, ப்ரொபஷனரி எஸ்ஐ. அப்போ ப்ரொபஷனரி எஸ்ஐ ப்ராக்டிகல் ட்ரைனிங் முடிச்சுட்டு ப்ரொபஷனரி எஸ்ஐ நான் பாலக்கரை ஸ்டேஷனில் இருந்தேன். ஸோ இவன் பிச்சைமுத்துன்னு ஒரு பெரிய ரவுடி குரூப்போட அசோசியேட்டு, அது நிறையா இருக்கும். ரெகுலர் மாடர் மா பாலக்கரையில். அப்போ வந்து அப்போ வந்து அக்யூஸ்லாம் பிடிச்சி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பிடிச்சோம், பிடிச்சி கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். ஜெயிலில் என்ன கோர்ட்டுக்கு போகும்போது வெஹிக்கிள் வந்து டயர் பஸ்ட் ஆனோன்னே இதானோன்னே தன் பக்கத்தில் இருந்த எஸ்கார்டு துப்பா எஸ்கார்டில் இருந்த போலீஸில் இருந்த துப்பாக்கியை பறிச்சுட்டு ஓடி போய் ஃபயர் பண்ணிட்டேன். ஃபயர் பண்ணோன்னா அப்போ நான் எஸ்கார்டு எஸ்ஐ, வேறு வழியே கிடையாது. அதனால் போலீஸுக்கு எங்களையும் காப்பாற்றிக்கிறதுக்காக திருப்பி சுட்டதில் அவர் கீழே விழுந்தார். திருப்பி ஆஸ்பத்திரியில் கொண்டு போன பிறகு அவர் டெத்துன்னு சொன்னாங்க.
ஒரு திரைப்பட காட்சி போல் நீங்கள் சொல்கிறது இருக்குது சார். அதாவது ஒரு திட்டமிடுதல் எல்
இல்லை, நாங்கள் செய்கிறத பார்த்து தான் திரைப்படம் எடுக்கிறாங்க. ரியல் ரியலாக எடுக்கிறாங்கன்னா இதை மாதிரி நடந்த நிகழ்வுகளை அவங்க வச்சுக்கிட்டு அந்த மானிட்ரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அதை எடுக்கிறாங்க. பட் சினிமாவை பார்த்து நாங்கள் பண்ணுறது இல்லை.
இல்லை, மு முதல் முதல் டைம் வந்து நீங்கள் ஒரு துப்பாக்கி எடுத்து ஒரு ரவுடியை சுடுறீங்க, தற்காப்புக்கு நீங்கள் சொல்கிறீங்க. எப்படி இருந்தது அந்த டைமில் உங்களோட மனநிலை?
இல்லை, நான் வந்து காலேஜ் படிக்கும்போது N C C senior under officer, C certificate holder. எனக்கு பயனட் ஃபைட்டிங்லேருந்து ஃபயரிங்லேருந்து எல்லாமே தெரியும். எல்லா வெப்பனும் பண்ணியிருக்கோம். வெல்லிங்டன்லலாம் நான் ஒன் மந்த் ட்ரைனிங் இருந்திருக்கேன். அதனால் ஃபயரிங்கில் வந்து எனக்கு அந்த ஒரு இது இல்லை.
ஆனாலும் ஒரு உயிரை பறிக்கிறது அப்படின்னு வரும்போது யாராக இருந்தாலும் மனதளவில் ஒரு பாதிக்கக்கூடிய விஷயமா அது மாறும்ல
இல்லை, நம்ம திங்க் பண்ண முடியாது. நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே எடுக்க முடியல. ஒரு சின்ன மிருகமாக இருந்தால் கூட அதை நம்ம அடிக்க போகிறது இருந்தால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் திருப்பி ஏற்று கடிக்க வரும். அல்ல, தன் உயிரை கா என்னுடைய என்னோட இருந்த காவலர்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு என்ன சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கும் சுட்டு பிடிக்கலான்னு பார்த்தோம், சுட்டோம். அதில் இதை ஃபஸ்ட்டு.
சார். இதுக்கப்புறம் நீங்கள் சென்னைக்கு மாற்றல் ஆகிறீங்க. மெரினா காவல் நிலையத்தில் வந்து பணியா பணியாற்றுறதுக்காக ஒரு மூணு மாதம் சமீபத்தில் ஆகுது. அப்போது வந்து அயோத்தி குப்பம் வீரமணி அதை என்கவுண்டரு, அவர் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அதில் வந்து முக்கியமான ரோல் உங்களுடைய ரோலு. அது அப்போ நடந்தது என்ன சார்? அயோத்தி குப்பம் வீரமணியை நேரடியாக நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, அந்த டைமில் என்ன நடந்தது சார்?
ஆமாம், ஒன்றும் இல்லை. ஒரு பெட்டிஷன், பெட்டிஷனுக்கே என்கொயரிக்கு வரல, காசு வைக்கிறார் மிரட்டுறாருன்னு அப்படின்னு. சரி பிடிக்கலான்னு சொல்லி நான் அந்த ஸ்டேஷன் எஸ்ஐ பிடிக்கலான்னு போனோம். நானும் இன்னொரு எஸ்ஐ போனோம். ரெண்டு எஸ்ஐ போகும்போது அவருக்கு அவருக்கு தான் தெரியும் வீரமணி. எனக்கு நான் வந்த புதுசு, வந்து ஒன் மந்த்து தான் ஆச்சு. ஜஸ்ட் அவர் போய் பிடிக்கும் போது கூப்பிட்றாரு, வா பெட்டிஷன் இருக்குன்னு சொல்லி. அவன் முடியாதுன்னு சொல்லிட்டு, அவங்க தான் வெப்பன் எப்பவுமே வெப்பன் பிஸ்டல்லாம் வச்சுருக்காங்க. வீரப்பன் அந்த குரூப்பு வச்சுருக்காங்க வீரமணி. அவரை அசால்ட் பண்ணிட்டாங்க. அசால்ட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் தான் ஃபயரிங் ஆச்சு.
இல்லை, இதுக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு திட்டமிடுதல் மாதிரி விஷயங்கள் கையாண்டீங்களா, அல்லது வந்து ஒரு பிச்சைக்காரர் வேடத்தில் போய் மெரினா கடற்கரையில் வந்து மூணு நாள் நாலு நாள் படுத்திருந்ததாகவும் அப்படிலாம் நிறைய படிச்சிருக்கிறோம் நாங்கள்.
இல்லை,
அது எ அது எப்படி நடந்தது
இதில் ரெண்டாக பிரிச்சுக்கணும். அவனை பிடிக்கிறதுக்காக வேஷம் போகிறது வேற, என்கவுண்டருக்கு வந்து பிளான் கிடையாது, திட்டமிட்டல் தான் கிடையாது. அது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அது நடக்கிறது. நீங்கள் ரெண்டு கேட்டீங்க, நீங்கள் இப்போ வேஷம் போட்டீங்க, இப்போ இது பண்ணுறீங்க, திருப்பி திட்டமிடுங்க. இது ரெண்டாக பிரிச்சிங்க. திட்டமிடல் வந்து ஒன்லி ஃபார் அரெஸ்ட்டுக்கு. அவர் அக்யூஸ் இருக்கான்னா அவன் அங்கே இருக்கான்னா மாறு இடத்துல போய் பார்ப்போம் அவன் இருக்கானா இல்லையான்னு. இல்லைன்னா நம்ம டேரிங்காக போய் எந்த வீட்டையும் செக் பண்ண முடியாது, எதையும் பிடிக்க முடியாது. அதனால் அவன் இருக்கானான்னு கலெக்ட் பண்ணுவோம். அதுக்கு கொஞ்சம் வேறு சில மாதிரி போவோம். வே நம்ம போலீஸாக தெரிஞ்சால் அவன் அங்கே எஸ்கேப் ஆயிடுவான், பிடிக்கணுங்கிறதுக்காக அது பண்ணுவோம். அது அரெஸ்ட்டுக்கு, ஒன்லி அரெஸ்ட்டுக்கு. இந்த என்கவுண்டர் ஆகிறது செல்ஃப் டிஃபென்ஸுக்கு. என்கவுண்டரே கிடையாது, கவுண்டர் தான். நாங்கள் கவுண்டர் தான் பண்ணுறோம். அவங்க பண்ணுறதுக்கு கவுண்டர் பண்ணுவோம்.
சார்? அயோத்தி குப்பம் வீரமணி வந்து ஒரு பெரிய தாதா.
அது மக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் ஒரு ரவுடின்னு சொல்லி தான் காவல்துறை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நேரடியாக அவரை ஒன் டு ஒன்னாக பார்க்குறீங்க. உங்களுக்கு அவரை கண்டு உங்களுக்கு வந்து பயமோ ஒரு அச்சமோ எதுவுமே ஏற்படலையா?
வராது.
ஏன் சார்?
ஏன்னா போலீஸ், அது அந்த போலீஸுங்கிற ஒரு இதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சொல்லப்போனால் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வாலி மாதிரி நாங்கள் போய் நின்றுட்டாலே எதிரியோட அந்த கிரிமினல்ஸோடைய பாதி பலம் எங்களுக்கு வந்துடும். அப்போ எங்களுக்கு ஒன்றரை பலமாயிரும், அவனுக்கு அரை பலம். அதனால் போலீஸாக இருக்கிற யாருக்குமே பயங்கிறதே இருக்காது.
இல்லை, அயோத்திக்குப்பம் வீ வீரமணி என்கவுண்டருக்கு அப்புறம் அவர் பெரிய தாதாவாக இருந்தாலும் அவர் தரப்புலேருந்து உங்களுக்கு நிறைய மிரட்டல்கள் வந்ததாகவும் நான் கேள்விப்பட்டோம்.
எனக்கும் பயம் இல்லை.
அவருடைய மரணத்தின் போது கூட வந்து இறுதி ஊர்வலத்தில் வந்து கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து அந்த இறுதி ஊர்வலத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய தாதாவை நம்ம என்கவுண்டரில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எதாவது ஒரு வகையில் வந்து ஒரு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா
இல்லை, ஃபீல்லாம் பண்ணலை. அதில் ஒன்றும் தவறு. இதை த்ரெட்டு வந்துச்சுங்கிறது பொய். எந்த த்ரெட்டும் எனக்கு வரல. ஒருத்தர் இறந்துட்டா, யார் இறந்துட்டா அந்த எமோஷனில் பாதி பேர் என்ன வேணாலும் பேசிட்டு போவாங்க, அவ்வளோதான். அது அந்த ஒன் டேயோட போயிடும். ஏன்னா தலைவனை விட்டுட்டு தொண்டன் செத்து இருந்தால் தான் தலைவன் த தலைமை தாங்கி செய்ய முடியும். தலைவன் அவன் இறந்துட்டா அவன் இது பண்ணிட்டான்னா அந்த நேரத்தில் ஒரு கோஷம் போடும்போது என்ன வேணாலும் பேசலாம். பட் ஆஃப்டர் that எந்த த்ரெட்டும் எனக்கு வரல.
சார்? அடுத்ததாக வந்து நீங்கள் வீரப்பனுடைய ஸ்பெஷல் டீமில் போகிறீங்க. அவரை பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம், செந்தாமரைக்கண்ணன் சார் தலைமையில் ஒரு டீமுக்கு நீங்கள் போகிறீங்க.
நம்ம விஜயகுமார் சார் எதுவுமே செந்தாமரைக்கண்ணன் சார் இருந்தாங்க.
ஆமாம், தலைமையில் போகிறீங்க. அப்படி இருக்கும்போது அவரை வந்து வீரப்பனை வந்து நீங்கள் தான் ஆம்புலன்ஸ்லேருந்து கூட்டு வரீங்க. அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு இலங்கையிலேருந்து போ சென்றதாகவும் துரை என்ற கருணா அப்படின்னு ஒரு பேரில் நீங்கள் அங்கே ட்ராவல் பண்ணி போகிறீங்க. அப்படி இருக்கும்போது வீரப்பனை இதே மாதிரி அயோத்திக்குப்பம் வீர வீரமணி மாதிரியே நீங்கள் நேரடியாக ஒன் டு ஒன்னாக வீரப்பனை பார்க்குறீங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த சந்தேகமும் வரலையா?
வரல.
ஏன் சார்?
இல்லை, அது நேரம் சேரருக்கு வந்து நேரம் வந்துட்டுனா யார் என்ன சொன்னாலும் கேட்டு போயிடுவாங்க. அது கடவுளுடைய கிருபை. நான் போனேன், பேசினேன், கூப்பிட்டு வந்தோம், ஒன்றுமே இது இல்லை. இந்த நான் அரெஸ்ட் பண்ண போகும்போது தான் பிரச்சனை. அதை நம்ம விஜயகுமார் சார் சார் வந்து புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க, எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பயம் கிடையாது எனக்கு.
என்ன நடந்தது சார் அன்னைக்கு? என்ன நடந்தது சார் ஆக்சுவல் அன்னைக்கு வீரப்பனை நீங்கள் நேரடியாக அழைச்சிட்டு வரப்போது போகும்போது என்ன நடந்தது?
எது? ஆமாம், இல்லை நம்ம கூட்டு வர கூட்டு வந்தோடனே அவருக்கு தெரியாது. போலீஸ் அரெஸ்ட் பண்ண போது ச நான் இறங்கின உடனே சரண்டர் ஆக சொல்கிறாங்க. அவர் சரண்டர் ஆகலை, இல்லை சரண்டர் ஆகலை. கையில் இருக்க துப்பாக்கி வச்சு அவர் சுடுறாரு. தென் கவுண்டர் ஃபயர் பண்ணுறாங்க. ஃபயர் பண்ணோன்னா அவர் இறந்துடுறாரு. அவ்வளோ.
எங்கே போய் ட்ராவல் பண்ணி அவரை கூட்டு வரீங்க சார்? யாரெல்லாம் அவங்க கூட வராங்க?
பாப்பாரப்பட்டின்னு ஒரு பாப்பாரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து பாப்பாரப்பட்டிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ளுக்கு ஊருக்குள்ளே அதில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த இடத்துக்கே வந்தார். நம்ம சிலோனுக்கு போகிற மாதிரி ஹாஸ்பிட்டல் சிலோனுக்கு போகிற மாதிரி தான் கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வரும்போது அரெஸ்ட் பண்ணுறோம். பாப்பாரப்பட்டியிலேருந்து ஒரு மூ எட்டு கிலோமீட்டர் தள்ளி தான் அரெஸ்ட் பண்ண போகிறோம். பட் ஆனால் பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளே இருந்து தான் கூப்பிட்டு வரோம்.
ஸோ பொதுவாக வந்து வீரப்பன் வந்து எதனால சந்தேகப்படக்கூடிய ஒரு நபராக காவல்துறையில் சொல்லுவாங்க. எதனால சந்தேகப்படுவார், யாரனால சந்தேகப்படுவார்? அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு இலங்கை அஹ், சேர்ந்தவர் மாதிரி அங்கே போயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்க மேல ஒரு சந்தேகம் வரலையா? இலங்கை த தமிழ் பேசுனீங்களா அவங்ககிட்ட?
இல்லை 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 சரி, இலங்கை தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் நான், எப்போ பேசுவேன். நேட்டிவ் எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் தான் சொல்லி தான் போகிறேன். தூத்துக்குடி மாவட்டம், பட் எல்டிடிக்கு வேண்டிய ஆளுங்க மாதிரி தான் போகிறோம். அங்கேருந்து கூப்பிட்டு வரோம். அதாவது சிலர் வந்து ஒருத்தர் சின்ன விஷயம் செஞ்சுட்டா கூட அவரை பெருசாக இப்போ பெருசுபடுத்தி பெருசுபடுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் ஒரு ப வீரப்பன் இருந்தார், அவர் திறமையானவர், திறமையானவராக இருக்கலாம், எல்லாம் யாரும் பிடிக்க முடியல. காடு அவர் வந்து நல்லா தெரியும், அவர் அதில் ஒன்றும் நோ டவுட் அட்டால் அவர் வந்து காட்டுக்குள்ளே எல்லாமே இருந்தது தான் இதில். ஆனால் இந்த ப போலீஸ் போகும்போது அந்த பறவைகள்லாம் பறக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, கூட்டமாக வராங்களா சிங்கிளாக வராங்களா, இது அவருடைய ஐடென்டிஃபிகேஷன். அதனால வந்து ரொம்ப வரமாட்டார், சந்தேகப்படுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணல. அது எனக்கு வல்லவனுக்கு வல்லவனும் இருப்பாங்கல்ல, நான் எப்பவுமே நான் திறமசாலியாக இருக்க முடியாதுல்ல, என்னை விட திறமசாலியும் இருப்பாங்கல்ல. அதில் என்னைக்காவது யாராவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணும்போது அது இதாகும். அதனால் அவர் இருபத்தி எல்லா நேரமும் அவர் விஜிலண்ட்டாக இருக்கார், எல்லா நேரமும் திறமை ஹியூமன் பீயிங் தானே, எரர் வரத்தானே செய்யும். அது மாதிரி அன்னைக்கு அவரை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகமும் வரல, முழுசாக நம்பிட்டார். நானும் கூப்பிட்டு வந்தேன். அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணியிருந்தா பிடிச்சி கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்க போகிறோம். பட் அரெஸ்ட் பண்ணதுக்கு அவர் ரெடியாக இல்லை, ஃபயர் பண்ணார், திருப்பி ஃபயரிங் ஆனதில். பட்
நீங்க அவரை அழைச்சிட்டு வரும்போது வீரப்பன் உங்களோட ஏதாவது உரையாடல் பண்ணாரா, பேசினாரா?
இல்லை, நாங்கள் ஆம்புலன்ஸ் மாதிரி தான் டி வண்டி, பட் பின்னால் தான் உட்காந்துருந்தார், நான் முன்னால் உட்காந்துருந்தேன். டிரைவர் சீட்டில் பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன். அதில் ஆம்புலன்ஸ் மாதிரி அடப்பு இருக்கும், அடப்பு இருக்கும்.
அதுவும் அதுவும் ஒரு திட்டமிடல் என்கவுண்டர் தானா?
இல்லை திட்டமிடல் என்கவுண்ட் நான் அதான் சொல்றேன், அரெஸ்ட் மட்டும்தான் திட்டமிடுவோம்.
ஆனா பல குற்றச்சாட்டுகள் வந்து மனித உரிமை மீறல் அப்படிலாம் நிறைய கு- தக
மனித உரிமை மீறல்னு யாரு இருக்குது, நான் அதை வச்சு பின்னால் வரேன். பட் ஆனால் திட்டமிடுதல் ஒன்லி ஃபார் அரெஸ்ட். கவுண்டருக்கு வந்து அவங்க பண்ணுனா நாங்கள் கவுண்டர் எடுப்போம், அவ்வளோதான். செல்ஃப் டிஃபென்ஸ் இதுதான். ரெண்டு ரெண்டையும் மெர்ஜ் பண்ண முடியாது. திட்டமிடலாம் கிடையாது. என்கவுண்டருக்கு யாரும் திட்டமிட மாட்டாங்க.
இல்லை, இந்த வீரப்பன் என்கவுண்டர் நடந்த டைம்ல, வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு காவல்துறையினர் நிறைய பேர் கொண்டாட்டம் பண்ணாங்க. ஒரு வீரப்பனை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு. ஒரு உயிரை அழிச்ச பிறகு அந்த கொண்டாட்டம் என்பது சரிதானா?
அவர் மனிதர்னு ஒத்துக்கிட்டா தப்பு. அவர் மனிதர் இல்லை. நூறு போலீஸ்காரங்களை கொன்ன பிறகு அப்போ அவருக்கு அந்த இது இல்லைல்ல. அதாவது ஒரு வார்ஃபீல்டு வந்துன்னா போர்க்களத்தில் ஏது ஒப்பாரி, போர்க்களம்னு வந்துட்டா சண்டை வரத்தான் செய்யும், சத்து தான் ஆகணும். அது தப்புன்னு பழைய காலத்தில் மன்னர்கள் காலத்துலலாம் வந்து வீட்டிலேருந்து வழி அனுப்பி தான் வைப்பாங்க. நம்ம போ செத்துட்டா அது தப்புன்னு சொல்ல முடியுமா? ஜெயிச்சிட்டோன்னா சந்தோஷமாக கொண்டாடுறது இல்லையா? தப்பு இல்லைல்ல.
சார், வீரப்பன் பிடிக்கிறதுக்கு அந்த ஸ்பெஷல் டீம்ல உங்களை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம் சார்?
அது தேர்வு செய்த அதிகாரிகிட்ட தானே கேட்கணும், தேர்வு செய்த அதிகாரிகள்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னால உங்களை தேர்வு செஞ்சாங்களா?
இல்லை, என்கவுண்டருங்க ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிறது என் பேர் கிடையாது. என் பேர் வெறும் velladurai தான் சார். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்களோ இல்லையா, அது என் பேரே கிடையாது.
அதனால் அதுக்காக இருக்காது. அந்த நம்ம உருவத்தை பார்த்து கூட செலக்ட் பண்ணிக்கலாம், போலீஸுங்கிற மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறனால கூட இருந்திருக்கலாம். அது வந்து என்னை யார் செலக்ட் பண்ணாங்களோ அந்த அதிகாரிகள்கிட்ட தான் கேட்கணும்.
எனக்கு ரொம்ப சவாலான ரவுடி அப்படின்னா யார் சார்?
சவாலான ரவுடி ரொம்ப இதில் இருந்தது அயோத்தி தாதா வீரமணி தான்.
என்ன காரணம் சார், எப்படி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அவன் நாட்டுக்குள்ளே இருக்கிறான், நாட்டுக்குள்ளே இருக்கிறான், அவன் இடம் அது. அதனால் அவனுக்கு வந்து அவன் கஷ்டம் தானே. மற்றதுல இப்போ அவரெல்லாம் வீரப்பனெல்லாம் காட்டுக்கு வெளியே கொண்டு வந்தாச்சுன்னா மொ ஒரு வாரம்னு சொல்லுவாங்க, முதல்ல தண்ணிக்குள்ளே கிடக்கிற வரைக்கும் தான் பலம். கரைக்கு த கரைக்கு வந்துட்டுனா அந்த முதலையால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் காட்டை விட்டு நாங்கள் வெளியே கூப்பிட்டு வந்துட்டோம். அவரே பாப்பார பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளே வந்துட்டார். பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளே இருந்து எங்கள் கூட வந்துட்டார். இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு பலம் அதிகம். ஆனால் வீரமணி, தாதா வீரமணி அப்படி இல்லை. அவன் நாட்டுக்குள்ளேயே இருக்கான். அவனை ரோட்லேயே அங்கேயே வச்சு அவனுடைய ஏரியா அங்கே வச்சு பிடிச்சான். அவனுக்கு இன்ஃபார்மர் நிறைய பேர். அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே சந்தேகப்படுவோம், நம்ம பக்கம் போகும்போதே சந்தேகப்பட்டுருவாங்க. அதனால இருந்தது வீரமணியோட இது.
அப்போனா வீரமணியை என்கவுண்டர் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பயம் இருந்திருக்குமா மனசில்?
பயம், எனக்கு பயம்ங்கிறது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு காரியம் கொடுக்கும்போதும் அதை சக்ஸஸாக முடிக்கணுங்கிற எண்ணம் உண்டு எனக்கு. அந்த டென்ஷன் இருக்கும். இந்த இது ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, நம்ம அதிகாரி அவனை பிடிச்சிட்டு வாங்க, அக்யூஸ்டை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அக்யூஸ்டை பிடிச்சி கொண்டு போய் கொடுக்கணும்ல, அதுதான் நம்ம சப்பார்டினேட்டோட வேலை. அவனை பிடிக்க முடியல, அவனை போய் பார்த்தேன், கூப்பிட்டேன், வரல, என்னை அடிச்சிட்டான், வெட்டிட்டான் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்களா அதிகாரி. எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணுங்கிற டென்ஷன் தான் இருக்குமோ ஒழிய பயத்தால் எந்த டென்ஷனும் எனக்கு வந்ததில்லை, இது வரைக்கும் வந்ததில்லை.
ஒரு என் ஒரு ரவுடி என்கவுண்டர் நடக்கும்போதோ அதில் ஒரு மனித உரிமை மீறல் கண்டிப்பாக நிகழ அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குல்ல?
எப்படி மனித உரிமை மீறும்?
அப்படின்னா வந்து
அவன் கொலைகாரன், அவனுக்கு பத்து பதினோரு மர்டர் கேஸ் இருக்குது, பதினோரு கொலை கேஸ் இருக்குது, பதினோரு குடும்பம் தெருவில் நிற்க, அவன் ஒன்றும் ரவுடி கிடையாது. திருப்பி போகிற போகிற போலீஸையும் பிடிக்க வாரான், போலீஸையும் கொல்ல வரான். இவன் எப்படி மனிதன் ஆவா? மனித உரிமை மீறல் வரும், ரைட்? உங்கள் வீக்கே வரும். ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க, பல்லாவரம் பக்கத்தில் ஒரு கன்சீவ் லேடி, அந்த லேடியை வந்து ஸ்நாச் பண்ணுறான், செயினை ஸ்நாச் பண்ணுறான். அந்த அம்மா விழுது தர தரன்னு இழுத்துட்டு போகிறான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவனை மனுஷனாக ஏற்றுக்குன்னு சொல்கிறீங்களா? அவன் மனுஷனா? ஒரு கன்சீவ் லேடி, நிறமா கர்ப்பிணி, அந்த அம்மா நடந்து போகுது, அதை செயினை பிடிச்சி இழுக்கிறான், கீழே விழுந்துருது, அதோடவாது விட்டுட்டு போகலாம் மனிதாபனா இல்லையே, தர தரன்னு இழுத்துட்டு போகிறான், இழுத்துட்டு போய் செயினை பறிச்சுட்டு போகிறான். இவனை எப்படி நீங்கள் மனிதனாக எடுத்துக்க முடியும்?
ஆனால் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் வந்து இதை தான் நான் சொல்கிறாங்க.
மனித உரிமை செயல்பாட்டர்கள் யாரு?
நீங்கள் கைது நீங்கள் கைது பண்ணி நீங்கள் குற்றவாளியை கைது பண்ணீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்க, அதுக்கான தண்டனை வாங்கி கொடுங்க. ஆனால்
அவன் அரெஸ்ட் ஆகணும்ல, அவனே அரெஸ்ட் ஆக மாட்டேக்கான்ல. அவன் எங்க பிடிக்க போகிற காவலர்களை தாக்குனா திருப்பி என்ன பண்ணுவான்? காவலர் வெட்டிக்கணும் கை காட்ட முடியும்? அவனுக்கு குடும்பம் இருக்குல்ல.
இப்படியே விட்டால் திருப்பி எல்லாரும் போலீஸை விட்ட ஆரம்பிச்சுன்னா பப்ளிக் எப்படி நடக்க முடியும்? இப்போ இருக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கமிஷன்லாம் கரெக்டாக தான் விசாரணை என்கொயரி பண்ணுறாங்க, போயிட்டு இருக்குது.
ஆனால் பல மாநிலங்களில் வந்து சில மாநிலங்களில் வந்து என்கவுண்டர் வந்து ஒரு செட்டப்பு அப்படின்னு நிறைய உத்தரவுகள்லாம் வந்திருக்கு சார். நீதிமன்றத்துலேயும் சில உத்தரவுகள் வந்திருக்கு.
அது அந்த ஸ்டேட்டில் நடக்கிறது அது மாதிரி செட்டப்பாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிளியர் கட் என்கவுண்டர் தான்.
நீங்கள் நடத்திய என்கவுண்டரில் ஏதாவது ஒரு அரசியல் தலையீடு காரணமாக நடந்திருக்கா
இல்லை, அரசியல்லாம் இதில் தலையிடவே மாட்டாங்க. போலீஸ் டிஃப்ரெண்ட்டு. அதாவது பார்க்குறவங்க ஏதாவது சொல்லலாம் மொழியே அரசியல் யாரும் தலையிடுறதெல்லாம் இல்லை. அரசியல் தலையிடலாம் இருக்காது.
சார்? நீங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ஆமாம்,
தென் மாவட்டத்தில் வந்து இப்போவும் சமீபத்தில் சாதிய கொலைகள் வந்து அதிகரிச்சிருக்குது. அதை அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களுடைய ஒரு அறிவுரையாக என்ன சொல்கிறீங்க? முடியுமா?
முடியும். ஏன் முடியாது? ஏன் முடியாது? நடவடிக்கை சரியாக இருக்கணும். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, அவனும் மனுஷன் தானே அப்படின்னு சொன்ன அன்னைக்கு தான். அதாவது ஒரு சட்டன் ப்ரொவகேஷனில் ஏதோ பண்ணுறான், சரி ரைட்டு ஓகே. ஆனால் திட்டமிட்டு காசுக்காக பணத்துக்காக செய்கிறது வந்து எப்படி
சாதி ரீதியான கொலைகளை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
தவறு. ஜாதி ரீதியாக எதுவுமே பார்க்கக்கூடாது. ஜாதி ரீதியாக கொலைகள் நடக்கிறது அவங்கவுங்க இதுக்காக ஒரு ரவுடிசத்தை வளர்த்துக்கிறதுக்கு அவங்க ரேட்டிங்கை ஏற்றுறதுக்காக அவங்கவுங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எல்லா பொதுமக்கள் எல்லா ஜாதி மக்கள் எல்லாருமே போய் சண்டையாக போடுறாங்க. அதில் எவ்வளோ ஒரு ஜாதியில் எவ்வளோ மக்கள் இருப்பாங்க, அதில் ஒரு மூணு பேர் நாலு பேர் அவ்வளோதானே அவன் பேர், அவ்வளோதான்.
அதை தடுக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும்,
அப்போ ஏன் காவல்துறை ஏன் இது வரைக்கும் தடுக்க மாட்டேங்காங்க?
தடுப்பாங்க. அவங்களும் இப்போ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட்டு சோசியல் கண்டிஷன்னு சில இது இருக்குல்ல. இந்த போலீஸ்லேயே போய் பிடிச்சாருன்னா அவன் என்ன சொல்லுவான், ஒரு ஜாதி த கலை பிடிச்சான்னா அந்த ஜாதிக்காரன் இவர் தான் வந்து பிடிச்சார் வேணுக்குன்னு பண்ணார். அதை வந்து எல்லாரும் நம்பிடுறாங்கல்ல. எத்தனை பேர் நம்புகிறாங்க பாரு. ஒரு ஜாதிக்காரர் இன்னொரு ஜாதிக்காரர் போயிட்டு கண்டிச்சிட்டாருனாலே அவர் அந்த ஜாதிக்காரர் அதனால தான் கண்டிச்சா அப்படின்னு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதை எதுவும் மீடியாக்கள் பரப்புது. அதனால் இது பிரச்சனைகள் பெருசாக வருது. அதனால்
நான் இப்போ உள்ள இளைய தலைமுறை வந்து இந்த ஜாதி ரீதியான ச தாக்குதல்களை வந்து அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இளைஞர்கள் நீக்கிறது இல்லை. அதே இளைஞர் வந்து ப இதாக இருக்கும் மனசு, இது அவனுக்கு ஒரு மோ ஏதாவது ஒரு மோட்டிவ் அது பண்ணாதான்.
அவங்கள சுலபமாக ஜாதி ரீதி ஜாதியை மோதக்குள்ள
இல்லை, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலில் படிக்கும்போதோ காலேஜில் படிக்கும்போதோ ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா இருப்பான்ல. நீங்கள் இப்போ திருட்டு பயில எடுங்க, ஒரு திரு ரவுடி கும்பலை எடுங்க, சே திருடுற கும்பல் எடுங்க, எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். மாமா மச்சன்ட்டு ஆளாக இருப்பான். அவனுக்கு சில நேரங்கள் வரும்போது மட்டும்தான் ஜாதி ஞாபகமே வரும். மற்ற நேரம் கே அதாவது தீய பழக்கம் செய்யும் போது எல்லாமே எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா இருப்பான்.
ஒருத்தன் அடுத்தவனுக்கு தீங்கு விளைக்குன்னா இவன் ஒரு டீமாக இருந்தானா ஒரு கேங்கை எடுத்துங்க, அதில் எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ரவுடிஸ் எல்லாம் ஜாதியே பார்க்க மாட்டாங்க, ஈக்குவலாக ஒன்றா இருப்பான்.
ஆனால் ஜாதி ரீதியான ரவுடிகளும் வந்து இன்னும் இருக்கிறாங்களா சார்?
கண்டிப்பாக. அதுக்கு யார் காரணம்?
அதை வந்து
அதுக்கு யார்?
அது நீங்கள் தான் சொல்லணும் சார், யார் காரணம்னு.
அதை எப்படி சொல்கிறது?
அதை அதை த தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து காவல்துறை ஏன் துரிதமாக செயல்பட மாட்டேங்காங்க?
இல்லை, துரிதமாக செயல்பட்டு தான் இப்போ எல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிச்சிடுறாங்க, இது பண்ணுறாங்க. நீங்கள் தான் அவங்கள ஒன்றுமே பண்ணக்கூடாதுங்கிறீங்களே. மாப்பிள்ளை மாதிரி கூப்பிட்டு போய் விட்டால் ஏன் வந்துருந்தா? இப்போ ஜெயிலெலாம் பாருங்கள், ஜெயிலெல்லாம் எல்லா வசதியும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குல்ல. ஜெயில் ஜெயிலாக இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கணும். என்ன அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் நீங்கள் வந்து போலீஸ் போலீஸ் வேலையை பார்த்தா நீங்கள் எல்லாரையும் நண்பர்களாக பாருங்கங்கிறீங்க. நம்ம கிரிமினல்ஸை நண்பனாக பார்க்க முடியுமா?